எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் விழாக்கு கௌரவிச்ச சூர்மணி சார், அன்பு அண்ணன், ஞானவேல் அண்ட் மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே ஹியூஜ் ஹாய். Thank you. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க. சாரி, நானும் கொஞ்சம் லாங்காக தான் ஸ்பீச் சொல்லணும் அண்ட் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க. நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மெமரிஸ் நிறைய பேசியிருக்காங்க மேடையில். அண்ட் எனக்கு really emotional at the moment. Saamy வந்து and thanks to all of them. Saamy எனக்கு ஒரு மிக என்னோட படங்கள்லேயே, நான் நடித்த படங்கள்லேயே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு படம். என்னை வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக ஒரு பெரிய அளவில் வந்து அதை நிறுத்த வச்சுது. அதுக்கு வந்து I have to always thank Hari for it. நான் தமிழ் அந்த படம் பார்க்குற மாதிரி வெளியில் வந்து இந்த கதை சொல்கிற மாதிரி அந்த கதை டைட்டில் என்னன்னு சொன்னால் சாமி சொன்னால் ஐ எனக்கு அப்போவே ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு. அண்ட் தொடர்ந்து அதுக்கப்புறம் அருள் பண்ணோம். அருள் பண்ணிவிட்டு நாங்கள் எடுத்த முடிவு என்னென்னா, அந்த மாதிரி படம் வந்து சும்மா ஒரு சீக்வல், ஏதோ ஒரு சீக்வல் பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு கதை அமைஞ்சிருச்சுன்னா நம்ம பண்ணலாம், எத்தனை வருஷம் வேணாலும் காத்திருக்கேன் ஹரின்னு சொன்னால். அவரும் அதே மாதிரி மீட் பண்ணுற போதெல்லாம் இல்லை அந்த கதை ஒன்றும் அமையல, ஒரே ஒரு தடவை அமைஞ்சது, அப்புறம் ப்ரொடியூசர் செட் ஆகலை, தென் கரெக்டாக எங்களுக்கு இந்த தடவை செட் ஆச்சு. அண்ட் எனக்கு இது ஒரு கரெக்டான டைம்னு தோணுச்சு. எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி தூள் தில் சாமி அந்த மாதிரி பண்ணி. அண்ட் saamy square வந்து அந்த வகையில் எனக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பியும் ஒரு மைல்கல்லாக அமையும்னு நினைக்கிறேன் கமர்ஷியல் என்டர்டெய்னராக. And I have to thank Hari for that. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திரம் எனக்கு க்ரியேட் பண்ணதுக்கு. ஏன்னா அது வந்து நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் கூட சொல்லுவாங்க, ஒவ்வொரு கேரக்டரும் நிறைய பேருக்கு, சில பேருக்கு காசி பிடிச்சிருக்கும், சில பேருக்கு அன்னியன், சில பேருக்கு ஐ what ever. But சாமி வந்து நிறைய பேருக்கு ஒரு ஆவரேஜாகவே எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு கதாபாத்திரம், அதோட அந்த கதாபாத்திரத்தோட ஆழம், அவனோட ஒரு ரொம்ப ஒரு கம்பீரம், ரொம்ப குவைட்டான ஒரு கம்பீரம், ஒரு முரட்டுத்தனமான இதாக இருக்கும். ஆனால் ஒரு போலீஸாக இருந்தாலும் அவன் வேற மாதிரி இருக்கான். அந்த ஒரு கிரே, அவன் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் தெரியாது. அந்த ஒரு ஷேட் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் அது வந்து மீண்டும் க்ரியேட் பண்ணுறது எனக்கு வந்து அது I was very excited. I'm so happy that என்னால் அது வந்து ஹரியோட ஹெல்ப்போட என்னால் அது செய்ய முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So thank you Hari once again. எனக்கு definitely one of my most favourite characters and I never forget that. Hari பற்றி சொல்லணும்னா எல்லாரும் சொல்லியாச்சு. பட் எனக்கு ரொம்ப, ஐ மீன், ஏர்போர்ட்டில் இறங்குற போது நான் ரூமுக்கு போவேன், இவர் வந்து லொக்கேஷன் போயிட்டு இருப்பார். ஃப்ரம் the airport, ஏதோ ஒரு ஊரில் இருப்போம். அங்கேருந்து என்ன என்ன எங்கே ரூமுக்கு போகல, இல்லை இல்லை ஜி நான் வந்து லொக்கேஷன் பார்க்கணும். அதே மாதிரி நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த ஷாட் எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு காணாம போயிடுவார். அவர் இல்லைன்னா தெரியும், ஏன்னா அவர் எப்பவுமே எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருப்பாரு. ஸோ திடீர்னு ஹரி எங்க, இல்லை இது இங்கே தான், எங்க பக்கத்துல பார்த்தா அடுத்த நாள் ஷூட்டிங், இல்லை அதுக்கு அடுத்த நாள் ஷூட்டிங் பக்கத்துல போயிட்டு வந்துருவாரு. இல்லை தென் எனக்கும் கொஞ்சம் சில டைம் நம்ம டான்ஸ் பண்ணும்போது டயர்டா இருக்கும். அது என்ன ஹரி இல்லை, ஹரி இருந்தால் தான் ஒரு உற்சாகம் இருக்கும் அப்படின்னு கேட்குற போது, இல்லை அவர் சென்னை போய்ட்டு எப்போ போனார், இப்போ தான் போனார், எப்போ வருவார், இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரு.
ஆக்சுவலி லிட்ரலி அன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு அன்னைக்கு இது தேவியை மீட் பண்ணிட்டு திருப்பி நாளைக்கு அடுத்த காலையில் வந்துருவார். காலையில் வரும்போதே ஒரு மீட்டிங் வச்சிருப்பாரு, எல்லாம் முடிச்சுட்டு வந்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் பர்சன் அந்த செட் டெஃபினெட்லி. அண்ட் நைட் நான் வாக்கிங் போயிட்டு இருப்பேன். அண்ட் நான் டெரஸ்ல எங்கேயா பார்த்தா திடீர்னு ஒரு மூலையில பார்த்தா ஒரு 4 பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 10:30 11. ஆனால் கூட நான் I try going to sleep by 10. அப்புறம் பார்த்தா ஹரி, என்ன ஹரினா இல்லை நாளைக்கு சீனுக்கு. கான்ஸ்டன்ட்லி அவர் ஒரு தவம் மாதிரி. It is, I mean, hats off Hari. It's not a very easy thing for a director. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். I have seen lots of directors அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கான்ஸ்டன்ட்லி அவர் அதை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டார். இப்போ நீங்கள் பார்த்தீங்க வந்த உடனே அவர் ஓடிட்டார். அது கொஞ்சம் ஸ்லோவாக பேசியிருக்கலாம். நான் வந்து சரி இங்கேயாவது சரி ஹரி கரெக்டாக இப்போ தான் ஸ்லோவாக பேசுறீங்கன்னு சொல்லலாம்னு நினச்சா அதை சொதப்பிட்டீங்க. Thank you. ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு அவர் என்ன, அவருக்கு வந்து இந்த இது முடிச்சிட்டோம். லைக் பேசுகிற போது ஈவன் அருள் கூட நாங்கள் முதல் பேசுறது வந்து ஷூட்டிங்ல இருந்தாரு. திடீர்னு வந்தார், G I just want meet for 5 minutes. இல்லை பாருங்க இந்த மாதிரி அந்த அடுத்தது நீங்கள் என்ன பண்ண தெரியல, நான் இது பண்ண போறேன், ஆனால் இந்த மாதிரி இதான் கடை, இதை எப்படி இப்படி ஒரு தரப்பா அந்த ஓகே உங்களுக்கு ஓகே ஓகே பாய் பார்த்தா 5 நிமிஷம் முடிச்சு போயிட்டு. And I was like, I mean, I've never ஒரு கதையை வந்து நான் அந்த மாதிரி ஒத்துக்கிட்டதே கிடையாது. லைக் நம்ம உட்காந்து ஒரு 5 நாள் இருங்க, அடுத்த வாரம் மீட் பண்ணலாம், அடுத்த வாரம் வந்தார். அந்த டைம் அதே மாதிரி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் மூமெண்ட்லேயே இருப்பார். Which is, I mean, that fantastic energy, ரொம்ப இன்ஃபெக்ஷஸ். அண்ட் எவ்ரிபடி சொல்கிற விஷயம், ப்ரொடியூசரோட director and distributors director, actors director, அவர் மாதிரி டிரெக்டர்ஸ் எல்லாமே. நான் நிறைய டிரெக்டர்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன், கொஞ்ச நாள் ஹரி கிட்ட போய் அசிஸ்டன்ட் டிரெக்டராக ஒர்க் பண்ணிட்டு வாங்க, அப்போ கொஞ்சம் பிளானிங் இது அதெல்லாம் நீங்களும் கற்றுக்கலான்ட்டு. Hats off to Hari, keep up the good work Hari. Lot of good films நீங்கள் பண்ணணும். Tamil cinema needs people like you. விழாவின் நாயகன் எப்பவுமே ஹீரோ வந்து லாஸ்ட்டாக வருவான்னு சொல்லுவாங்க. ஐ மீன் சொல்லுவாங்க. இல்லை எனக்கு என்னன்னா ஆக்சுவலி நீங்கள் அம்மாக்கு மேலே சும்மா சொதப்புனீங்க போய் தானே 2 வாட்ச் போட்டிருக்கீங்க. எனக்கு அதான் 2 வாட்ச் நான் பார்த்தேன், இந்த மனுஷன் ஒரு வாட்ச் போடல 2 வாட்ச் போட்டு லேட்டாக வந்திருக்காருன்னு பார்த்தேன். ரெண்டுமே ஓடல. இல்லை அம்மா வந்து நமக்காக 9 மாதம் வெயிட் பண்ணுறாங்களா, ஒரு பாட்டுக்காக நான் வெயிட் பண்ணலாம். Thanks a lot Devi. I mean thanks a lot Devi. அது ரொம்ப எமோஷ்னலான நீங்கள் சொன்னது வந்து I was ரொம்ப நான் எமோஷ்னல் ஆகிட்டேன். What all you said, because நீங்கள் you spoke from the heart. Devi எப்பவுமே அந்த very genuine, very affectionate, very loving. And எனக்கு என்னோட misfortune, like I have not been able to work, நிறைய உங்களோட ஒர்க் பண்ணது, because எல்லா டிரெக்டர்ஸ்க்கும் ஒரு மியூசிக் டைரக்டர் முக்கால்வாசி டைம் இருக்கும். So that kind of thing. But என்னோட பாக்கியம் கந்தசாமி படத்தில் அவர் பண்ணது, I mean that was one of the biggest albums of that year and all time. Like and எல்லா பாடலையும் இப்போ ஒரு ஹீரோக்கு பாட வைக்கணும்னு நினைக்கிறது வந்து கொஞ்சம் தயக்கம் இருக்கும். ஆனால் எல்லா பாட்டும் சுசிக்கும் thanks சொல்லணும்.
நான் தான் எல்லா பாடல்களும் பாடினேன்னு சொல்கிற போது, ஐ மீன் ஒரு நம்பிக்கை, ஒரு புதுசாக ஒன்று பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து I think it takes a huge heart. Thanks a lot Devi, you possess that. And அதில் எனக்கு என்ன தேவி கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், again Devi is another energetic person. Actually Devi வந்து ரொம்ப ஷை பர்சன். இப்போ நீங்கள் பேசும்போது பார்க்கும்போது, ஐ மீன் நானும் ஷை தான், நான் நம்ப மாட்டாங்க சொன்னேன். பட் தேவி வந்து ரொம்ப ரொம்ப ஷை. இப்போ இங்கே பேசும்போது வேற ஒரு தேவி பார்த்தீங்க. அதே மாதிரி மேடையில் மைக்கு பிடிச்சாருன்னா, ஆட ஆரம்பிச்சாருன்னா, பாட ஆரம்பிச்சாருன்னா அவர் ஒரு மிருகமா வேற மாதிரி ஆயிடுவார், டோட்டலாக மாறிடுவார், அந்நியன் ஆயிடுவார் அவர் அங்கே. But he is basically a very shy person. அவர் வந்து what I like about him is like Telugu போகிற போது எங்களுக்கு வந்து, எனக்கு வந்து அரைகுறை தெலுங்கு வரும். ஸோ தேவி அங்கே இருக்காருன்னா we can just sit back. Our he will take over the whole show. ப்ரெஸ்ஸோட பேசி அந்த ஒரு எனர்ஜி கொடுத்து, அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் பேசும்போது நீங்கள் பார்த்தீங்க, அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் அந்த இது. அண்ட் அதே மாதிரி சிங் பாடுற போது ஒரு பயங்கர ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுப்பாரு. One of my most favourite music directors, especially to sing with. And எனக்கு எப்பவுமே அவர்கிட்ட சொல்கிற விஷயம், நான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன், கொஞ்சம் நல்லா பாடியிருக்கேன், கொஞ்சம் சொதப்பியிருப்பேன். பட் தேவி கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் அவர்கிட்டயும் சொல்லியிருக்கேன், எந்த மியூசிக் டைரக்டரும் வந்து நம்ம வந்து ஒரு பாடல் அந்த லைன் பாடுற போது சில ஒரு வேரியேஷன் ட்ரை பண்ணுவோம், கொஞ்சம் yeah we can try this, அது வந்து ஒரு மூணாவது ரெண்டாவது சரணத்தில் செய்யலாம், இல்லை மூணாவது பல்லவியில் பாடுற போது ஓகே அதை ட்ரை அப்படி வேணா இப்படி பண்ணுங்க. தேவி மட்டும் இமோஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. இந்த இடத்துல வந்து இந்த வரிக்கு இந்த மாதிரி இமோஷன் ட்ரை பண்ணலாமா, இந்த மாதிரி காமெடியா பண்ணலாமா, it may actually ஒரு இடத்துல டியூன் டிஸ்டார்ட் கூட ஆகலாம். லைக் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த பிரேக்குக்கு வந்து நான் வந்து உடனே super let's do it. Like அவர் எந்த இடத்துலையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டார். No music director does that. ஒரு he realises நான் வந்து சிங்கர் கிடையாது, நான் வந்து ஒரு ஆக்டர். ஸோ நான் பாடுற போது நான் நடிக்கணும். அது வந்து hats off to Devi. It's a boon for me. I mean எனக்கு வந்து நான் அடுத்த தடவை மெலடி கொடுங்க தேவி ப்ளீஸ், எப்போ பார்த்தாலும் குத்துப்பாட்டு அப்படின்னு. நான் மெலடி கொஞ்சம் நல்லாவே பாடுவேன், பாத்ரூமில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். So just next time please don't give me a fast. நான் ஹரி சொன்னார் நீங்கள் பாடுறீங்களான்னு, நான் சொன்னேன் மெலடியா சார், மிளகா அப்படி தான் சார் மெலடி, அப்புறம் இது நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஐயோ சரி சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு I tried. But it's such a cute song. And கவிஞர் சொல்லிட்டாரு, ஆக்சுவலி அந்த நாங்கள் ரெண்டு பேர் பாடின பாட்டு எழுதுனதே தேவி தான். அவர் தெலுங்கு, ஆனால் அவ்வளோ க்யூட்டாக தமிழும் இங்கிலீஷும் திங்கிலீஷில் தங்கிலீஷில் எழுதியிருக்காரு. அவ்வளோ க்யூட்டாக ஒரு song. And it was really nice doing that and shooting it with, I mean we sang Keerthi and I. Keerthi படி சொல்லணும்னா அந்த சாங்கில் அவங்க ஃபேன் அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு அவங்க படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. ஏன்னா நான் ஊரில் இல்லை அண்ட் நாங்கள் சுற்றிக்கிட்டு இருந்தோம். தெலுங்கு பார்க்க முடியல என்னால், அதுதான் நான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. தெலுங்கு பார்த்துருக்கணும், பட் தமிழில் பார்த்தேன். அவ்வளோ அற்புதமாக, ஐ மீன் அவங்க சாவித்திரி அம்மாவே நடிச்சிட்டாங்க.
நம்ம கூட பாரதியார் நம்ம நிறையா, பட் இப்போ பாரதியார் ஃபேஸ் நினச்சா நிறைய டைம் ஷாயாஜி ஷிண்டே தான் தெரிவார். அது மாதிரி சாவித்ரி மேம் இப்போ நினச்சா, I mean half the time I can only அவங்கள தான் பார்க்க முடியுது. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கடைசியில் அந்த போடுற அந்த ஃபோட்டோஸ், அவங்களோட ஃபோட்டோ கீர்த்தியோட ஃபோட்டோ போடுற போது so much of identity. I mean ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருந்தாங்க. அண்ட் நிறையா ஐ மீன் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக பண்ணுச்சு. And I was very surprised. I mean அவ்வளோ யங் ஏஜில் அவ்வளோ நல்லா, ஐ மீன் அஃப்கோர்ஸ் ஜெனட்டிக்லி அவங்க mother is a great actress, அவங்க பாட்டி அதை விட பெரிய actor. And hats off, you did a great job. But எனக்கு இதில் என்ன சிமிலாரிட்டினா, சாவித்ரி அம்மா வந்து ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டுவாங்க, ஹார்ஸ் ரைடிங் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள். She was somebody who was very very big. நமக்கு ஏன் அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, அவங்க சாதாரண மனுஷியே கிடையாது. She is great actor. But அவங்க வந்து எல்லா விஷயமும் ட்ரை பண்ணும். அதே மாதிரி அவங்க ஜெமினி கணேஷ் சார் அவங்களை இன்னும் இன்ஸ்பயர் பண்ணார், இது மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு. Keerthi actually similarly, Keerthi is actually எனக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. இப்போ சிங்கிங் பண்ணும்போது இவங்க அவங்க வயலின் வாசிப்பாங்க, கிளாசிக்கல் மியூசிக் கற்றுருக்காங்க. அப்புறம் அவங்க ஸ்விம்மிங் சம் ஏதோ போய் சொல்லிருக்காங்க, உண்மையா ஸ்டேட் சாம்பியனா சில்வர் மெடல் வாங்கியிருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து she's actually multi faceted. நான் நல்லாவே நடிக்கிறாங்க. So <laughs> she's actually, you embody a lot of Savitri Amma, you know, that is a great thing for an actor. And you sing beautifully, Keerthi, and a lovely voice, the timbre, and எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ரொம்ப குழந்தைத்தனமா, ரொம்ப இன்னசென்ட்டாக, ஷீஸ் வெரி ரொம்ப ஓட்டுவேன் செட்டில், நல்லா ஏமாந்துரும், என்ன சொன்னாலும் she'll believe. So I keep telling her. இப்போ கூட நான் சொன்னது எல்லாமே பொய் தான். aishwarya rajesh பற்றி சொல்வேன்னா, துருவ நட்சத்திரம் I met her, and generally நான் பேசும்போது we keep talking and நம்ம மீட் பண்ணும்போது நம்ம பேசுவோம். She was telling me about generally about her life, அவங்க எப்படி வந்தாங்க, அவங்க ஃபேமிலி இதெல்லாம். She had a tough life, but hats off to her mother. Like I think Devi correctly dedicated the song to her, to her brother. அவங்க ஃபேமிலி வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக, she's been such a big thing and she's coming up and ரொம்ப நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படங்கள் செய்கிறாங்க. துருவ நட்சத்திரத்துலேயும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கனமான ஒரு கதாபாத்திரம் செய்கிறாங்க. இந்த கதையில் நான் சொல்ல மாட்டேன் என்ன கதைன்னு, because நான் ஹரியே சொல்லிட்டார் எல்லாத்தையும் சொல்லல, ஹரி கிளைமேக்ஸ் மட்டும்தான் சொல்ல. அவங்க இப்போ நான் சொல்லிடுறேன். ஐஸ்வர்யா வந்து she said Trisha வந்து இந்த படத்தில் ஒரு மேஜிக், அந்த மேஜிக் என்னால் கிரியேட் பண்ண முடியும். கண்டிப்பாக த்ரிஷாவோட மேஜிக் வந்து ஒரு இம்மென்ஸ் இன் saamy. But உங்களுக்குன்னு ஒரு தனி மேஜிக் இருக்குது. You have an identity and I think that will be there in the movie. That's not something that we can take away or anybody can take away. And Hari, நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு நாங்கள் டிசைட் பண்ணும்போது I was so happy because you're such a good actor. Keep up the good work. Really nice working with you. And நீ போய் சொன்ன, நீ ஸ்டண்ட் பண்ணியிருக்கலாமா நம்ம, ஆனால் நம்ம யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், நான் அதை ஓகே. ஸோ அவங்களும் ஒரு நல்ல ஃபால்லாம் பண்ணியிருக்காங்க, மறந்துட்டீங்களா? Anyway, that's thing. Prabhu அண்ணன் பற்றி சொல்லணும்னா, I learn so much from I mean huge, I mean everybody is a fan of him. It's okay. அந்த சாப்பாடை பற்றி நான் மட்டும் இங்கே பேச தகுதி இல்லை.
என்னை எப்போ எது கேட்டாலும் இல்லை நான் டயட் டயட் அப்படின்னு. லவ், அன்பு and respect for every actor. அவருக்கு செட்டுக்குள்ளே வந்தால் எல்லாருக்கும் ஹலோ சொல்லி எல்லாருக்கும் வணக்கம் தம்பி, எப்படி இருக்க டார்லிங், how are you. ஹோட்டலுக்கு வந்தால் ஃபர்ஸ்ட் சீல் மேக் ஷூர். எனக்கு டென்ஷன் ஆகிடும். அவர் வந்துட்டார், ஐயோ நம்ம சீக்கிரமா அவர் ரூம் போய் ஹை சொல்லிடலாம். Because வந்து ஹை சொல்லிட்டு he's very very caring. And சாப்பிட்டியா அதெல்லாம் I mean that's all the time அது கேட்குற விஷயம். ரொம்ப caring, talks about family, he'll know எல்லாரும், நான் குடும்பத்தில் இருக்க எல்லாரை பற்றியும் தெரியும், எல்லார் பேரும் தெரியும். And as an actor நான் நிறைய அவரோட படங்கள்லாம் பார்த்துட்டு I like looked at it, enjoyed it, learned from it. Thank you, na. And உங்க அப்பா, ஐ மீன் சொல்லவே வேண்டாம், he's inspired all of us, so your whole family. But Prabhu வந்து எனக்கு he's taught me that like நம்ம எல்லாருக்கும், and I like even Vikram, நீங்கள் பார்த்தீங்கன்னா, I mean his son Vikram, the way he meets people, வந்து பேசுறது, he's teaching அவங்க குழந்தைங்களுக்கு, the way he's brought up his children, it's so nice. Like Aishwarya and Vikram ரெண்டு பேருமே. So he's a wonderful father, wonderful grandfather, <laughs> fantastic actor, and I loved working with you now, all the three films. Thank you for sharing space with me. நாங்கள் வந்து சூர்யா நானும் நிறையா இன்ஸ்டாவில் நிறையா விளாண்டுருக்கோம். ரொம்ப jolly. I mean such a funny person and wonderful actor. ரொம்ப ரொம்ப யதார்த்தம். நிறைய பேருக்கு தெரியாது எந்த படம் அது, சிக்ஸ் பேக் படம் சொல்லுங்க, அந்த படம் பேர் என்ன? சீமராஜாவா? சொல்லுங்க ஏம்மா, அந்த படம் நீங்க சிக்ஸ் பேக் பண்ணீங்களா? சொல்லுங்க soori ப்ளீஸ். பொய்யா? சீமராஜா, ஓகே. அவர் வந்து பாவம் சிக்ஸ் பேக்லாம் வளர்த்து பயங்கரமா ஒரு பயங்கரமான பிசிக்ல இருந்தார். நான் பார்த்தேன், பயங்கரமா இருந்தாரு. ஆனா அந்த ஷூட்டிங் கொஞ்சம் தள்ளி போய் அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், அது போயிருச்சு. ஸோ அவர் பட்ட கஷ்டம் படத்துல பார்க்கல, யாருமே பார்க்கல. ஆனா நான் பார்த்தேன், அவர் சிக்ஸ் பேக்கோட இருந்தா. இப்ப இருக்கா? இப்போ ஃபேமிலி பேக் இருக்கு. But he had it that time. சும்மா I want put it on record. So you're also in the six pack club. I just want say that. Thanks Soori for thing. And இன்ஸ்டால வந்து நாங்கள் நிறைய லூட்டி அடித்தோம். அண்ணாச்சி வந்து நான் ஏதோ பண்ணலாம் நினச்சி கடைசியில் அவரோட ஒர்க் அவுட் பண்ண முடியல. பட் அண்ணாச்சி வந்து உமா அண்ணாச்சி நான் வந்து எப்பவுமே ஷூட்டிங்கில் வந்து வீவர் உமா வந்து அவங்க அம்மா என்னை தந்துவிட்ட நிலையில எனக்கு அம்மாவை நடிச்சாங்க. ஸோ அப்போ சின்ன பொண்ணாக இருக்கும், அப்போலேருந்து I've known her. So நிறையா லைக் ஹரி நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுக்குற போது we used to just joke around and we had a great time. Viveka, thank you for the lovely lines. மிளகா பொடியில் வந்து I really loved every line and சொல்லவே வேண்டாம். From Kandasamy was just great poet and சொன்ன வார்த்தைகளுக்கு நன்றி. அண்ட் ரவுடி பசங்களை 3 பேரில் ஒருத்தர், நீங்கள் கதையை சொல்லிட்டீங்க, but Sundar thank you very much. Sumitra அம்மா thank you for working in this film. And Delhi Ganesh sir, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அவரோட நடிக்கிறது, அவரோட கற்றுக்கிட்ட learn a lot of stuff.
Ramesh Khanna sir, இவங்கெல்லாம் வந்து லைக் I think first நம்ம புது புது இது விண்ணுக்கு மண்ணுக்கு பண்ணல. So from that time I know him and ரொம்ப ஜாலியாக இருக்கும் செட்டில். ஹரி வந்து அவர் வேலை போய்கிட்டே இருக்கும், நாங்கள் அந்த கேப்பில் எங்கெல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம பண்ணிடுவோம். அண்ட் இந்த டைமில் வந்து ஐ மீன் இல்லை ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க, I miss Priyan. Priyan வந்து such a sweet gem of a person, such a nice gentleman. எனக்கு ஒரே வருத்தம், அவர் வந்து நான் ஆஃப்டர் அருள் நான் அவரை பார்க்கல. எங்கேயாவது ஏதாவது ஃபங்க்ஷன் கூப்பிடுவாங்க, அப்போ பார்த்தேன். தென் என்னை வந்து சொன்னார், ஜி நிறையா பேசணும் ஜி, இத்தனை வருஷம் ஆச்சு நம்ம நிறையா பேசணும்னு சொன்னார். And I just we lost him at that time. எனக்கு அந்த ஒரு வருத்தம், ஐயோ அவர்கிட்ட லைக் ஹரி டைமும் கொடுக்கல. நம்ம ஷார்ட்ல போயிட்டு நார்மலாக ஷார்ட்ல வந்து உட்காந்து நம்ம அப்பப்போ அங்கங்கே பேசுவோம். ஸோ இங்கே வந்து டைம் வரல. ஸோ எப்போது மீட் பண்ணி பேசணும், you know he keep saying that Hari நம்ம கிட்ட பேசணும் பேசணும். எனக்கு வந்து ஸோ நமக்கும் அந்த டைம் எதுவும் கிடைக்கல. And so I felt very ஒரு we lost such a good person. ஆனால் அவரோட இடத்துல வெங்கடேஷ் வந்து ஜெமினியில் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். சேம் அதே காம்னஸ், அதே ஹரிக்கு ஏற்ற மாதிரி speed and is done. Thank you. இந்த படத்தில் கொஞ்சம் நிறைய இடத்துல நான் வந்து you made me look very nice, thank you very much. And if I'm looking Saamy மாதிரி நான் திருப்பி கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறேன்னா கண்டிப்பாக வெங்கடேஷோட lighting definitely help, magical lens and all that. Selva பற்றி நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்லை, ஏன்னா அவர் அன்னியன்லேருந்து அவர் முடி வளர்த்துட்டு அப்புறம் எனக்கு போட்டியாக வந்துட்டார். Very very energetic. I love his style of fighting. ஒரு முரட்டுத்தனமாக, ஒரு காட்டுத்தனமாக, ஒரு கமர்ஷியல் சினிமாவில் என்ன மாதிரி இருக்கும், லைக் அவர் சொன்ன மாதிரி இந்த படம் முழுக்க ஃபைட்ஸ் கிடையாது, but we have some really interesting fights இருக்குது. பாஸ்கர் வந்து ரொம்ப நாளாக தெரியும். ஐ மீன் நான் ரொம்ப நாளாக ஃபிலிமில் இருந்திருக்கேன். இல்லை உட்காந்துருக்கேன். என்னன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாப்புல. ஹீரோ பக்கத்துல போய் உட்காந்துட்டு நல்லா அவ்வளோ நல்லா ஆடுவாப்புல. ஆனால் அவன் ஆடுற இதில் வந்து வேற யாருமே தெரிய மாட்டாங்க, ஹீரோ தெரியவே தெரியப்பார். ஸோ நான் கரெக்டாக தூரில் பார்த்தேன், நீ பின்னாடி போ. ஏன்னா அவங்க இந்த சீனியர் டான்சர்ஸ் வந்து கரெக்டாக அவங்களுக்கு பொசிஷன் இருக்கும். இந்த பக்கம் இருக்கிறது பெஸ்ட் டான்சர், இந்த பக்கம் செகண்ட் பெஸ்ட் டான்சர், பின்னாடி என் பின்னாடி இருக்கிறது மூணாவது பெஸ்ட், அப்புறம் எல்லாம் மொக்க பின்னாடி போகிறவங்களாம் சில பேருக்கு ஒன்றும் தெரியாது, ஏதோ மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இந்த சைடு இருக்கவங்க தான் நம்ம எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவர் வந்து கரெக்டாக இந்த பக்கம் நின்றுட்டு ஒரு ஆட்டம் ஆடுவாங்க பாருங்க, நாங்கள் என்னதான் பண்ணாலும் தெரியாது. நான் வந்தேன், ஐயோ நீ வா இங்கே வா, ஹாய் எப்படி நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா பின்னாடி போ அண்ணா, நீ பின்னாடி போ. அந்த ரோல மூணாவது நாலாவது ரோ. அப்போது நான் நாலாவது ரோல்லேயே வச்சு கடைசியில் பேசாம மாஸ்டர் ஆயிடலாம்னு சொல்லிட்டு நான் தான் அவனை மாஸ்டர் ஆக்கணும். ஆக்சுவலாக மாஸ்டர் ஆகி he's one of the best masters. நான் ஹரிக்கு இருக்கிற அந்த involvement I can see that in Bhaskar also. Like ரொம்ப பக்தி, ரொம்ப பக்தி, not just thing God but தொழில் மேலே. அண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ண அந்த சாங். லைக் நான் வந்து கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன், கஷ்டமான ஸ்டெப்ஸ் கொடுத்துருவாப்லன்ட்டு. ஸ்டெப்ஸ் ரொம்ப நல்ல ஸ்டெப்ஸு, முடியலன்னா இல் ட்ரை சம்திங், இல்லை இல்லை இந்த ஸ்டைல் ட்ரை பண்ணலாம், அந்த ஸ்டைல் ட்ரை பண்ணலாம். Style it was so good and really enjoyed it. And ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். பணம் கையில் வச்சுக்கவே மாட்டார், ஒன்றுமே சேவ் பண்ணல, யாராவது கேட்டால் கொடுத்துருவாரு. ஸோ அப்பப்போ பேசுகிற போது இங்கேயும் மேடையில சொல்லிடுறேன், கொஞ்சம் ஃபேமிலிக்காக எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்து கொடுத்துருவாரு. That's a great, I see a lot of good people on the stage today and It was great pleasure working with all of them. இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து பண்ணணும்னா ஒரு முக்கியமான ஒரு ஆள் இருக்கணும். அது வந்து ப்ரொடியூசர். அண்ட் ஷிபு வந்து எனக்கு ரொம்ப நாளாக என் படங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் இருமுகன் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் வந்து he took it up and he made it a hit film. எனக்கு வந்து ஒரு லக்கி மேஸ்கெட் மாதிரி. Thank you Shibu. And ரொம்ப பிளான்ட், ரொம்ப ரொம்ப தெளிவு, எல்லா விஷயமும். அவர் கேரளாலேருந்து வந்தாலும் எல்லா விஷயங்களும் பிஸ்னஸும் எல்லாமே தெரியும். ரொம்ப ஒரு படம் வந்து நல்லா பண்ணணும், நல்லா இது பண்ணணும்னு எப்பவுமே அது ஒரு குறியா இருப்பார் அவரும் ராணியும். Thanks Shibu. மேடைக்கு வாங்க ப்ளீஸ். அண்ட் அப்போ சாமிக்கு வந்து ஹரியும் நானும் பேசும்போது அவர் சொன்னார், நான் இதுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண நானே பண்ணுறேன்னு சொல்கிற போது we got him on board. So I'm so happy. Shibu, thank you for wonderful film once again. And once again இருமுகனுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் யாராவது மிஸ் அவுட் பண்ணிட்டேன்னா I'm sorry. Bobby Simha சொல்லணும், இந்த படத்தில் வந்து ஒரு வில்லனா பண்ணியிருக்காரு, ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. There are some portions, especially அந்த மார்க்கெட் ஃபைட்டில் வந்து அந்த ஆளை கொலை பண்ணிட்டு அப்புறம் அந்த இதுக்குள்ள அந்த கப்பல்ல இருந்து வெளியில குதிச்சு அந்த ஹெலிகாப்டர்ல போவாரு. சாரி, அந்த சீன் கலக்கியிருக்காரு பாருங்க. Actually he's done a great job. And இந்த படத்தில் வந்து அவர் ரெண்டு like he's done a lot of changes. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், I'm sorry I'm taking so much time, ரொம்ப பிடிச்ச விஷயம் இதில் ஒரு வில்லன் தான் சொல்லலாம்ல, தெரியும் எல்லாருக்கும். ஓகே, வில்லன். ஆனால் இதில் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்க்கு அவர் வந்து ஒரு உடலை வந்து மாற்றி டைம் எடுத்து வேற படமே பண்ணாமல் நம்ம படம் முடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணி இப்போதான் அவர் வேற ஒரு இதாக ஆரம்பிச்சிருக்காரு. Hats off to someone. நம்ம ஹீரோவா பண்ணுறது ஒன்று, பட் ஒரு வில்லனா பண்ணுற போது that means அந்த கேரக்டருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, பட் கலைக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. Thanks Bobby and thanks யாரெல்லாம் யாராவது மென்ஷன் பண்ணால் thanks to all the assistant directors. Bharath இங்கே இருக்கலாம்னு தெரியல, எப்பவுமே டைலாக்ஸ் வந்து சொல்லி கொடுத்து என்னை குழப்பினதுக்கு, எனக்கு கற்றுக் கொடுத்ததுக்கு thank you very much. All the other assistant directors, assistant cameraman எல்லாருக்கும் நன்றி. Thank you for being so patient and உங்களோட பிளெஸிங்ஸ் தேவை as always. Thank you so much. I love you all.